Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் டைமில் மட்டும் கரெக்டாக நாங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது பேபி ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கா, சான்சஸ் இருக்கா, நாங்கள் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா அப்படின்றதும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி இல்லைன்னா 2 நாள் பின்னாடி இன்டர் கோர்ஸில் இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா அப்படின்ற டவுட் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான டேட் எது, எந்த நாளில் வந்து கருத்தரிக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது, ஸோ ஓவுலேஷன் டைமுக்கு முன்னாடி இருந்தால் நல்லதா பின்னாடி இருந்தால் நல்லதா, எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து இருக்குங்க பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு. ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கு, அதாவது கருமுட்டை. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம், அதாவது விந்து. இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது ஆக்டிவாக இருக்கிற ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. ஸ்பேமை பொறுத்த வரை பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கிற ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா ஸ்பேம் ரிலீஸ் ஆகி 5லேருந்து 7 நாட்கள் வரையாவது வந்து பார்த்தீங்கன்னா வெஜினல் ட்ராக்லேயோ யூட்டரின் ட்ராக்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக வந்து இருக்கும். பட் எக்கு கருமுட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஓவுலேட் ஆகி, அதாவது ஓவுலேஷன் ஆனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 நாள் வராதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேமால் வந்து எக்கை ஃபியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேஜ் பீரியடுன்னு இருக்குது. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 to 3 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவுலேஷன் டைமுக்கு 2 to 3 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியும் 2 நாள் 3 நாள் பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு கருத்தரிப்பிற்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து இருக்குது. இப்போ உங்களுக்கு ovulation day 14 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் எப்போலேருந்து இன்டர் கோர்ஸில் இருக்கணும்? டே 11லேருந்து இருக்கணும். அதாவது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி வந்து இருக்கணும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் 2 டேஸ் 3 டேஸ் பின்னாடி வந்து நீங்கள் வந்து இருக்கணும். அதாவது 16th டே வரை நீங்கள் வந்து இருக்கலாம். இப்போ உங்களுக்கு 15 தான் வந்து ஓவுலேஷன் நடக்குது, 15th டே தான் நடக்குது அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு 3 நாள் முன்னாடி, அதாவது 12, 13, 14, 15, அதாவது முன்னாடி 3 நாளும் பின்னாடி 2 நாளும் வந்து நீங்கள் வந்து இருக்கணும் 15th டேவாக இருந்தால். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருத்தரிப்பிற்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்க, ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வந்து கொடுத்துருக்கேன். எந்த டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்த வீடியோவை அதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.